சொன்னதைச் சொல்லுமாம் கிளிப்பிள்ளை. ஒரு ஊரில் செல்வச் செட்டியார் என்ற செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். தங்கம், வெள்ளி, வீடு, நிலம் எல்லாமே அவரிடம் இருந்தது. ஆனால் அவருக்கு திருப்தி என்பதே கிடையாது. இன்னும் எனக்கு பணம் வேண்டும், அதுவே எனக்கு பரமசுகம் என்பதே அவருடைய வாழ்க்கை தாரக மந்திரமாக இருந்தது. ஊராரிடம் கொடுக்கும் கடனுக்கு வட்டி மேல் வட்டி வசூலித்து பல குடும்பங்களை வீழ்ச்சிக்கு ஆளாக்கினார். மக்கள் அவரை பார்த்து பயந்தனர். அவரிடம் தயவோ மனிதநேயமோ இல்லை. அந்த ஊருக்கு புதிதாக வந்தார் சூழ்ச்சி சுப்பையா என்ற வியாபாரி. பணத்தாசை பிடித்த செட்டியாரை பார்த்ததும் அவர் சிந்தித்தார். இந்த செட்டியாருக்கு கொஞ்சம் புத்தி கற்றுக் கொடுக்கணும் என யோசித்தார். அதற்காக அவர் ஒரு பேசி விளையாடும் கிளியை வாங்கினார். அதற்கு ஒரு வித்தியாசமான பயிற்சி கொடுத்தார். அந்த கிளிக்கு முதலில் கேட்டால் இல்லை, இரண்டாவது முறையும் இல்லை, மூன்றாவது முறையில் ஆம், இங்கே இருக்குது என்று பேசுவதற்கு கற்றுக் கொடுத்தார். அதற்குப் பிறகு மீண்டும் இல்லை, இல்லை, ஆம் என்பதே தொடரும்படியாக கற்றுக் கொடுத்தார். சுப்பையா ஒரு சிறிய புதையலை மண்ணில் புதைத்து வைத்துவிட்டு கிளியுடன் செட்டியாரிடம் சென்றார். செட்டியாரே, இந்த கிளி புதையல் எங்கே இருக்கு என்பதை சரியாக கணித்து காட்டும். இது சொன்ன இடத்தில் தோண்டினால் பொக்கிஷம் கிடைக்கும் என்றார். செட்டியார் சிரித்தார். ஆனால் அவர் மனதில் ஏற்கனவே பணமா பொக்கிஷமா என்ற ஆசை கிளம்பிவிட்டது. சரி, வா பார்க்கலாம் என்றார் செட்டியார். முதலில் சுப்பையா ஒரு வெறுமையான இடத்தை காட்டி கிளியை கேட்டார். இங்கே புதையல் இருக்கா? கிளி இல்ல என்றது. அடுத்த இடம், இங்கே இருக்கா? கிளி இல்லை என்றது. மூன்றாவது இடம், அதாவது சுப்பையா புதைத்திருந்த புதையல் இருக்கும் இடம், இங்க இருக்கா? கிளி ஆம், இங்கே இருக்குது என்றது. சுப்பையா மண்ணை தோண்டினார். உள்ளே இருந்த சிறிய பொத்தலை எடுத்து செட்டியாரிடம் காட்டி, பாருங்க சாமி, கிளி உண்மைதான் சொல்லுது என்றார். செட்டியார் ஆச்சரியத்தில் மலைந்தார். இத நாம வாங்கியே ஆகணும் என்று முடிவு செய்தார். இது மிகவும் விலை உயர்ந்த கிளி, 10 லட்சம்தான் என்றார் சுப்பையா. செட்டியார் யோசிக்காமல் தன் சொத்துக்கள் சிலவற்றை விற்று அந்தக் கிளியை வாங்கிக் கொண்டார். அன்று இரவிலேயே செட்டியார் தனது வீட்டுப் பின்புறத் தோட்டத்தில் கிளியை அழைத்துக் கொண்டு போய், இங்கு புதையல் இருக்கா என்று கேட்டார். கிளி இல்லை என்றது.
இங்கே இருக்கா? கிளி இல்லை என்றது. இங்கே இருக்கா? மூன்றாவது முறையாக கேட்டார். கிளி ஆம், இங்கே இருக்குது என்றது. செட்டியார் மண்ணைத் தோண்டினார். ஒன்றுமே இல்லை. அவர் தலையைச் சொறிந்தார். வேறிடம் முயற்சி செய்தார். முதல் இரண்டு முறை இல்லை, மூன்றாவது ஆம். இதே மாதிரியே தொடர்ந்தது. அப்போதுதான் அவருக்கு உண்மை தெரிந்தது. இந்த கிளி ஒன்னும் உண்மை சொல்லும் கிளி இல்லை, சொன்னதைச் சொல்லும் கிளிப்பிள்ளை என்று. நான் தான் என் பேராசையால் மூடனாயிட்டேன். அந்த நாளிலிருந்து செட்டியார் தன் பண ஆசையை விட்டுவிட்டார். வட்டி வசூல் செய்வதை நிறுத்தினார். ஊருக்கு ஒரு இலவச உணவகம் தொடங்கினார். மக்கள் அவரை மீண்டும் மதிக்கத் தொடங்கினர். அந்த கிளியும் ஒரு நாள் ஆம், இங்கேதான் உண்மை இருக்குது என்று கூறியது. இந்த கதையின் பாடம்: அறிவு இல்லாமல் பணம் தேடினால் அந்த பணமே நம்மை ஏமாற்றும். புத்தியோடு வாழ்ந்தால் வாழ்க்கையே பொக்கிஷமாகும்.